பொதுவாக காய்ச்சல் நேரத்தில் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவுகள் தான் எடுக்கணும்.
ம்.
அதாவது அரிசி கஞ்சி எடுக்கலாம், ராகி கஞ்சி எடுக்கலாம், இன்னொரு ஜீரக தண்ணி எடுக்கலாம். ஏன்னா செரிமானம் வந்து சரியாக இருக்காது. அப்போ ஜீரக தண்ணியில் வந்து எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ பொமோகிரானேட் வந்து அதில் ஹீமோகுளோபின் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எடுத்துக்கலாங்களா அந்த டைமில்?
ஆமாம், சில பேருக்கு வந்து டெங்கு காய்ச்சல் போது ஹெச்பி லெவல், ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சதுன்னா அவங்க வந்து இந்த மாதுளம் எடுக்கலாம், அத்திப்பழம் எடுக்கலாம், டேட்ஸ் எடுக்கலாம், அதே போல் ஆரஞ்சு கூட எடுக்கலாம். ஆரஞ்சு வந்து ஈஸியாக வந்து அந்த நோயிலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.
ம். ஆக்சுவலாக ஆரஞ்சு பழம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க, சளி டக்குன்னு பிடிச்சிருந்தாங்க. இந்த ஃபீவரில் ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாங்களா?
இது நிறைய பேருக்கு உண்டான டவுட்டு என்னென்னா, ஆரஞ்சு வந்து புளிப்பு சுவை.
ம்.
புளிப்பு சுவை என்ன பண்ணுன்னா, நமக்கு சளி வந்துச்சா சளியை வந்து வெளியேற்றும்.
ம்.
வெளியேற்றுறதுக்கு தான் புளிப்பு சுவை பயன்படும். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், லெமன் சாப்பிட்டா குளிர்ச்சி ஆகிடும், பைனாப்பிள், ஆரஞ்சு, இது எல்லாமே வந்து சிட்ரிக் தான். சிட்ரிக் என்ன பண்ணுது, உடம்புல இருக்க சளியை வெளியே எடுத்துகிட்டு வருமே தவிர சளியை வந்து தங்க விடாது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, சுடுதண்ணி குடிப்பாங்க சூடாக, சளி அதிகமாக இருந்தால்.
ஆமாம்.
அது என்ன பண்ணும், சுடுதண்ணி அதிகமாக குடிச்சா சளியை வந்து மார்போடு இறுக்கிடும். அப்போது நார்மல் வாட்டர் தான் குடிக்கணும் தவிர சுடுதண்ணி குடிக்கக்கூடாது.
ஆக்சுவலாக சுடு தண்ணி குடித்தா நம்ம தொண்டையில் இருக்கிற ஜெர்ம்ஸ்லாம் அழிஞ்சிரும், காய்ச்சல் போயிடும், சளி போயிடும். அதெல்லாம் உண்மை இல்லைங்களா அப்போது?
ஆமாம், அது வந்து சுடுதண்ணில் கல் உப்பு போட்டு நம்ம கார்க்லிங் பண்ணணும்.
ம்.
கார்க்லிங் பண்ணும்போது அந்த மாதிரி போகும். ஆனால் அந்த சளிக்கு சொல்ல, சளிக்கு வந்து சில பேர் எதமாக இருக்கும், அப்படி இருமலாக இருக்குது, அதை சுடுதண்ணி குடித்தா நல்லாயிருக்கும், அப்படி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஆமாம்.